மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முழு விவரங்கள் எல்லாவற்றையும் அலசி ஆராய்கின்ற தொடரில் நாம் இருக்கின்றோம். ஒரு நெடுந்தொடராக இது இருக்கின்றது. ஜெபமாலை பற்றிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் க மக்களுக்கு அறிவித்து அதனுடைய ஜெபமாலையோட மகிமையை சொல்வது தான், வல்லமையை சொல்வது தான் இந்த தொடருடைய நோக்கம். அதனால் இந்த இதை பாதியில் பார்க்குறவங்க, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தவங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு. முழுசாக இதை பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இதுவரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் எல்லா பதிவுகளும் அதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த இந்த வீடியோவுடைய கமெண்ட்டில் முதல் கமெண்ட்டாக இந்த அத்தனை வீடியோக்களுடைய லிங்க்கும் அதில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றில் போய் பார்த்துக்கலாம். அன்பானவர்களே, இந்த இந்த பதிவில் நாம் பார்க்க போவது ஜெபமாலையால் சாத்தானிடமிருந்து விடுதலை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கெங்கேயோ கூட்டி போயிட்டு மந்திரம்லாம் போடுவாங்க, மந்திரிப்பாங்க, சவுக்குலாம் அடிப்பாங்க, ஏதோதோ வேலைகள் நடக்கும். நிறைய திருத்தலங்களுக்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க, ஜெபம்லாம் பண்ண வைப்பாங்க. நகர்த்தவே முடியாத, அகற்றவே முடியாத பேய்கள்லாம் சில பேருக்கு மேலெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான நபர்கள் எப்படி சாத்தானிடமிருந்து விடுதலை அடைவது, அதுக்கான ஒரு உண்மை சம்பவம், நடந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது ஆண்டில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி. ஆன்வர் என்ற இடத்தில் ஒரு பெண் தன்னை முழுவதும் பசாசுக்கு கையளித்து அந்த சாத்தானுடன் ஒப்பந்தம் செய்து தன் இரத்தத்தை கொண்டு கையொப்பமும் போட்டிருந்தாள். இரத்தத்தை எடுத்து அதில் கையெழுத்து போட்டு, நான் உனக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன், என்னை உனக்கு நான் அடிமை அப்படின்ட்டு பேய்க்கு அந்த பொம்பளை வந்து ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கு ரத்தத்தில். சிறிது நாளைக்கு பிறகு அவள் மனசாட்சி அவளை கடித்து துன்புறுத்தியது. அவள் உண்மையிலேயே மனம் திருந்தி இந்த பாவச் செயலுக்காக பரிகாரம் செய்ய விரும்பினாள். எனவே அவள் கருணையுள்ளம் கருணையுள்ளமும் வே விவேகமும் உடைய ஒரு குருவிடம் சென்றாள். அவர் அவளை அருள் திரு ஹென்றி என்ற குருவிடம் அனுப்பினார். இந்த ஹென்றி என்ற குரு புனித சாமிநாதர் சபையின் இயக்குநராக இருந்தார். இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்க்கலாம், இந்த தொடர் முழுவதும் ஜெபமாலை பக்தியில் இருக்கிற நிறைய குருக்கள் சாமிநாதர் சபை குருக்களாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த இதனுடைய மிகப்பெரிய புதுமைகள்லாம் நடந்திருக்கு. நாமளும் நானும் அதை சாமிநாதர் சபையில் உறுப்பினராக இருக்கேன், டொமினிக்கன் ரோசரி மூமெண்ட்டில். நீங்களும் அதுக்கு முன் வாங்க. அதில் சேரணுன்னா நீங்கள் சேரணுன்னா கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற முதல் கமெண்ட்டில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. என்னையும் சாமிநாதர் சபை ஜெபமாலை குழுவை சேர்த்துக்குங்கன்னு அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களை அந்த சபையில் சேர்க்குறேன் நான்.
அந்த சபை இயக்குநராக இருந்தார். அவரிடம் வந்து தன்னை அந்த சபையில் சேர்த்து கொள்ள கேட்டு பாவ சங்கீர்த்தனமும் செய்யும்படி அப்பெண்ணிடம் அந்த குரு கூறியிருந்தார். அந்த பெண்ணும் அதன்படி அருள் திரு ஹென்றி சுவாமியை தேடி வந்தாள். ஆனால் அவள் அங்கு ஹென்றி குருவானவரை சந்திக்கவில்லை. மாறாக சாமிநாதர் சபை குரு ஒருவரை போல் பசாசு வேடம் தரித்து வந்தது. இந்த போலி குரு அந்த பெண்ணை கொஞ்சம் கூட இரக்கமின்றி திட்டினார். அவள் வாழ்நாளில் இனி ஒருபோதும் எல்லாம் வல்ல கடவுளின் இரக்கத்தை காணவே முடியாது என்று கூறினார். பசாசுடன் அவள் செய்த ஒப்பந்தத்திலிருந்து ஒருபோதும் அவள் தப்ப முடியாது என்று திட்டவட்டமாய் கூறிவிட்டார். அந்த பெண் இதை கேட்டு மிகவும் வருந்தினாள். பிசாசு நமக்கு செய்கின்ற மிகப்பெரிய சோதனை என்னன்னா இதுதான். நீ செஞ்ச பாவத்துக்கு வழியே இல்லை, நீ நரகத்துக்கு தான் போயாகணும். நீ என்ன பக்தி முயற்சிகளை செய்தாலும் சரி, எவ்வளோ ஜபங்களை செய்தாலும் சரி, எத்தனை திருப்பலிக்கு போனாலும் சரி, எத்தனை முறை நீ இப்போ திருத்தலங்களுக்கு இப்போ திருயாத்திரையாக போனாலும் சரி, அவ்வளோதான், முடியவே முடியாது. நீ நரகத்துக்கு தான் போவ, நீ அதனால் பிரயோஜனமே இல்லை நீ செய்கிற நல்ல காரியத்துக்கெல்லாம் அப்படி என்ற மிக பெரிய ஒரு சதி திட்டமான ஒரு சந்தேகத்தை நம்ம மனசுக்குள்ளே உள்ளே கொண்டு வந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவநம்பிக்கை ஆயிடுவோம். போச்சு, அவ்வளோதான், நம்ம நம்ம நரகத்துக்கு தான் போயிடுவோம், எங்கேயுமே போக மாட்டோம், கோயிலுக்கு போக மாட்டோம், ஜபமாலை சொல்ல மாட்டோம், ஜபம் சொல்ல மாட்டோம், எந்த விதமான ஆர்வமும் இருக்காது. இது சதா சாத்தான் செய்கின்ற மிகப்பெரிய சதி. அதே சதியை அந்த பெண்ணுக்கு அந்த சாத்தான் செய்து. ஆயினும் தேவ இரக்கத்தின் மீது நம்பிக்கையை முற்றும் இழந்துவிடவில்லை. மீண்டும் சென்று ஹென்றி குருவானவரை தேடினாள். ஆனால் அதே போலி குருவையே சந்தித்தாள். இந்த இரண்டாம் முறையும் அவர் அவளுக்கு மீட்பு இல்லை என்றே மறுத்துவிட்டார். அந்த பெண் முயற்சியை இன்னும் கைவிடவில்லை. மூன்றாம் முறையாக குருவானவர் ஹென்ரியை பார்க்க வேண்டும் என்று தேடி வந்தாள். இந்த முறை அவள் தேவ பராமரிப்பின் உதவியால் ஹென்றி குருவானவரை நேரில் கண்டு கொண்டாள். அவர் அவளை மிக அன்புடன் வரவேற்றார். அவள் தன்னை முழுவதும் கடவுளின் இரக்கத்திற்கு கையளித்துவிட்டு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அதன் பின் அவளை ஜபமாலை பக்தி சபையில் சேர்ந்து அடிக்கடி ஜபமாலையை சொல்லும்படி கூறினார். ஒரு நாள் குருவானவர் ஹென்றி இப்பெண்ணுக்காக திருப்பலி பூசை நிறைவேற்றுகையில் தேவ அன்னை அந்த பெண் எழுதி கொடுத்திருந்த ஒப்பந்தத்தை அவளிடமே திரும்ப கொடுத்து விடும்படி பசாசை கட்டாயப்படுத்தினார்கள். இவ்விதமாய் அவள் தேவ அன்னையின் அதிகாரத்தாலும் தன் ஜபமாலை பக்தியாலும் அந்த பசாசின் பிடியிலிருந்து விடுதலையானாள். அப்போ அந்த ஃபாதர் என்ன செஞ்சிருக்கார், ஹென்ரின்ற ஃபாதர், முதல்ல நீ ஜபமாலை இயக்கத்தில் சேரு அப்படின்ட்டுருக்கார். அந்த அம்மா சேர்ந்துருக்கு. அந்த ஜபமாலை இயக்கத்தில் சேர்றதுக்கு உண்டான என்ன பலன்னா, ஒரு பெரிய ஜபமாலை பக்தர்கள் கூட்டத்தில் அந்த பெண் சேர்றாங்க. அப்போ என்ன ஆகும், அத்தனை பேருடைய ஜப உதவியும் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும்.
இந்த பெண்ணும் ஜெபமாலை பக்திக்குள் வந்தாங்க, ஜெபிச்சாங்க. அப்போ என்ன ஆகுது? அந்த சாத்தான் அவளை விட்டு நீங்கிது. அதுக்கு மாதா மிகப்பெரிய உதவியை செய்தாங்க. தேவத்தாய் பாவி அப்படின்ட்டு யாரையும் ஒதுக்கிறதில்ல, அந்த பாவியை தான் எனக்கு வேணுன்ட்டு என்ன பண்ணுறாங்க, மனம் திருப்புறதுக்கு இரக்கத்தின் அரசியாக இருந்து அவங்கள திருத்தி மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இரக்கத்தின் அரசி என்ன சொல்கிறாங்க? இதை செய்யுங்கன்றாங்க, ஜெபமாலையை செய்யுங்க, இரக்கமும் உங்களுக்கு தானாக வரும்ன்றாங்க. அப்படியாப்பட்டது தான் அந்த சாத்தான் பிடியிலிருந்த அந்த பெண். அப்போ என்ன ஆகுது, ஒரு வாரம் கழித்து இப்போ அவர் பூசை வைக்கிறப்ப மாதாவே நேரடியாக தலையிட்டு அந்த பொம்பளை வந்து எழுதி கொடுத்துருந்துச்சு இல்லையா, ரத்தத்தில் கையெழுத்து போட்டு சாத்தானுக்கு அந்த ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை மீண்டும் அந்த பெண்ணுக்கு கொடுன்னு சாத்தானுக்கு மாதா தன்னுடைய அதிகாரத்தால், நல்லா கவனிக்கணும், அதிகாரத்தால் கட்டளை போட்டாங்க, கட்டாயப்படுத்தியிருக்காங்க, கொடு, ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு அப்படின்ட்டு. சாத்தான் வந்து மாதாவை மீற முடியுமா? மாதா தன்னுடைய பரிசுத்தமான பாதத்தால் சாத்தானுடைய தலையை நசுக்கிறவங்க. அப்போ என்ன பண்ணும் சாத்தான்? உடனடியாக கீழ்ப்படிஞ்சவன் வழியே கிடையாது. உடனே திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுச்சு, வாபஸ் வாங்கி கொடுத்துருச்சு, அந்த ஒப்பந்தத்தை கொடுத்துருச்சு. அப்போ அந்த பெண் வந்து ஜெபமாலை பக்தியால் மாதாவினுடைய அதிகாரத்தால் பசாசிடமிருந்து காப்பாற்றப்பட்டாள். அன்பானவர்களே, நாமும் அப்படிதான். நமக்கு இந்த மாதிரி சோதனைகள் வரும். பசாசின் தலையை நாம் நசுக்கணும்னால் இந்த ஜெபமாலையை நாம் ஜெபிக்க வேண்டும். மாதா இதுதானே கொடுத்துருக்காங்க, வேறு எதையும் கொடுக்கல, இதை செஞ்சோம்னா போதும், உதவி தானாக வரும், பேய் நம்மை விட்டு விலகும். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய தூதராக இருந்து இந்த ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற இந்த ஒரு வீடியோவை எல்லாருக்கும், யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.